அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட பல திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறுத்தப்பட்டு விட்டது. பள்ளியில படிக்கின்ற குழந்தைகளுக்கு காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு கொண்டு போறதுக்கு பைய, பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க லேப்டாப் எல்லாம் கொடுத்து அதிமுக ஆட்சி. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் தான் ரத்து பண்ணிருக்கிறீங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்த பிறகு நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் அப்படி ஒரு திட்டத்தை ஸ்டாலின் அறிவிச்சிருக்கார். எப்ப நாலு வருஷம் கழிச்சு தான் மக்களுடைய நலனை பற்றி சிந்தித்த முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். ஏன் நாலாண்டு காலமாக நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக இந்த முதலமைச்சருக்கு தெரியல என்றால் இவர் ஆட்சி செய்து எந்த லட்சணத்தில் இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம மறந்தாலும் மக்கள் மறக்கல. எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க பாருங்க. ஒரு படத்துல சதுரங்க வேட்டையில் நினைக்கிறேன், ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசையை தூண்ட வேண்டும். அப்படி மக்களுடைய ஆசையை தூண்டி மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி இப்படிப்பட்ட அறிவிப்புகள்லாம் வெளியிட்டு அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக ஸ்டாலின் மாடல் அரசு ஒரு நாடகத்தை அரங்கேறுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். கிணத்த காணோம் கிணத்த காணோம்னு போட்டிருக்கிறாங்க. அப்படி திமுக கட்சியே காணோம். இன்றைக்கு திமுக குடும்ப கட்சி ஆயிடுது. திமுக குடும்ப கட்சி, அண்ணா திமுக மக்களுக்காக இருக்கின்ற கட்சி. மணப்பாறை என்று சொன்னாலே நினைவுக்கு வருவது மணப்பாறை முறுக்கு. ஒரு நல்ல சுவையா இருக்கிற முறுக்கு மணப்பாறை முறுக்கு. இந்த முறுக்குக்கு பேர் பெற்ற பகுதி இந்த மணப்பாறை பகுதி. அதே போல எங்கே வீரமிக்க இளைஞர்கள் இருக்கின்றீங்க, இந்த வீரமிக்க இளைஞர்கள் இன்றைக்கு நம்முடைய ஜல்லிக்கட்டு காளையை அடக்கக்கூடிய வீரர் நிறைந்த பகுதி. அந்த ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு இந்த ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு முழு பாதுகாப்பு சலுகைகள் வழங்கப்படும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பத்தி ஒரு மாத காலம் நிறைவு பெற்றிருக்கின்றது. இந்த ஐம்பத்தி ஒரு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்குதா? கிடைச்சிருக்குதா? இந்த மணப்பாறை சட்டமன்ற தொகுதி விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாய தொழிலாளிகள் நிறைந்த பகுதி. இரவு பகல் பாராமல் இரவு பகல் பாராமல் உழைக்கின்ற மக்கள் நிறைந்த பகுதி மணப்பாறை சட்டமன்ற தொகுதி. இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அதிமுக ஆட்சியிலே பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி அதன் மூலமாக பல்வேறு நன்மைகள் இந்த மக்களுக்கு கிடைத்திருக்கின்றன. இன்றைக்கு விவசாயிகள் எடுத்துக்கொண்டால் விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்தில் வாங்கிய பயிர்க்கடன் ஒரே ஐந்தாண்டு ஒரு ஆட்சியில் இரண்டு முறை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்திய வரலாற்றிலேயே எந்த மாநிலத்திலும் இந்த இப்படி கடன் தள்ளுபடி செய்த வரலாறு கிடையாது, தமிழ்நாட்டு வரலாறுலையும் கிடையாது. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த வரலாற்றை படைத்திருக்கின்றோம். அதே போல இன்றைய தினம் நம்முடைய மக்களுக்கு நீர் முக்கியம். அதுவும் இந்த மணப்பாறை சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு முழுக்க முழுக்க தண்ணீர் முக்கியம். அந்த தண்ணீரை முழுமையாக சேமித்து கோடை காலத்திலே விவசாயத்துக்கு தேவையான நீர், குடிப்பதற்கு தேவை நீரை வழங்குவதற்காக குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து அங்கங்க இருக்கின்ற ஏரி, குளம், குட்டை எல்லாம் தூர்வாரி பருவ காலத்தில் பெய்கின்ற நீர் அந்த ஏரி, குளம், குட்டையில தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்தி கோடை காலத்தில் கோடை காலத்திலே நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு தண்ணீர் கிடைக்க செய்தோம். அதோடு நம்முடைய மக்களுக்கு குடிநீர் வசதி ஏற்பாடு செய்தோம். இன்னொரு பக்கம் ஏரியில் அள்ளப்பட்ட வண்டல் மண் விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுத்தோம். ஆக ஏரி ஆழமாய் ஆழமாக்கப்பட்டது, பெய்கின்ற மழை நீர் தேக்கப்பட்டது, அதில் அள்ளப்பட்ட வண்டல் மண் விவசாயிகளுடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுது. இதனால விவசாய விளைச்சல் அதிகரிச்சது. ஒரு பக்கம் ஏரி நிரம்பி நிலத்தடி நீர் உயர்ந்தது. இது அதிமுக ஆட்சியுடைய அற்புதமான திட்டம். விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மின் மோட்டார் இயக்க வேண்டும். அதற்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்த அதிமுக ஆட்சி. அதே போல இயற்கை சீற்றம், வறட்சி, அந்த வறட்சியான காலத்துல விவசாயியுடைய பயிர்கள் சேதமடைந்தன. சேதமடைந்த பயிர்களை கணக்கிட்டு வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். விவசாயிகளுக்கு வேளாண் கருவி, டிராக்டர் வாங்கினா மானியம், ஸ்ப்ரேயர் வாங்கினா மானியம், அதே போல உர மானியம், இப்படி பல மானியத்தை கொடுத்து விவசாயிகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
இன்னொரு பக்கம் விவசாயி தொழிலாளி, அந்த விவசாய தொழிலாளிகளுக்கும் அதிமுக ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கோம். பசு வீடுகள் கொடுத்தோம். அவர்களுக்கு விலையெல்லாம் கறவை மாடு, விலையெல்லாம் ஆடுகள், விலையெல்லாம் கோழி. அது மட்டும் இல்ல, உழவர் பாதுகாப்பு திட்டத்துல பல திட்டங்களை கொண்டு வந்து அந்த விவசாய தொழிலாளிகளுக்கு பல நன்மைகள் கிடைக்கப்பட்டன. அதோட முதியோர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சட்டப்பேரவையில நூத்தி பத்து விதிகளை ஒரே நேரத்தில் ஐந்து லட்சம் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதெல்லாம் அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை. அதோட அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட பல திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறுத்தப்பட்டு விட்டது. பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு கொண்டு போறதுக்கு பைய, பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க லேப்டாப் எல்லாம் கொடுத்து அண்ணா திமுக ஆட்சி. திறமையான மாணவரை உருவாக்குவதற்காக நாம் லேப்டாப் கொடுத்தோம். அது கூட அரசியல் கால் புடிச்சின் காரணமாக இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த லேப்டாப் திட்டத்தை நிறுத்தி இருக்கிறாங்க. இந்த லேப்டாப் தமிழகத்துல ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிக்கு லேப்டாப் கொடுத்திருக்கோம். இதற்காக அண்ணா திமுக அரசு ஏழாயிரத்தி முன்னூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆக தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவனுக்கு இணையா அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களும் திறமையான மாணவர்களாக உருவாக்குவதற்கு அம்மா கொண்டு வந்த திட்டம் பத்தாண்டுல இந்த திட்டம் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவரை கொடுத்து அவருடைய வாழ்க்கையை ஏற்றம் எடுத்து அவர் வாழ்க்கைக்கு ஒளியேற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. அதை இன்னைக்கு நிறுத்தி இருக்கிறாங்க திரு ஸ்டாலின் அரசாங்கம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடனே நிறுத்தப்பட்ட லேப்டாப் நம்முடைய மாணவர்களுக்கு வழங்கப்படும். அதோட திருமண உதவி திட்டம், இந்த திருமண உதவி திட்டத்தின் கீழ் ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்களுக்கு அந்த திருமண வயது அடைகின்ற பொழுது குறிப்பிட்ட நேரத்தில் திருமணம் நடக்க வேண்டும் என்பதற்காக அம்மா அவர்கள் இருபத்தி ஆறு ஐம்பதாயிரம் திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் ஒரு சவரன், இன்னைக்கு ஒரு பவுன் எழுபத்தி ஆயிரம் ரூபாய்க்கு விற்குது. இன்னைக்கு தமிழகத்தில் அண்ணா திமுக ஆட்சி கின்ற பொழுது ஆறு லட்சம் பேருக்கு இந்த திட்டத்துல நாங்க வந்து உதவி செஞ்சாங்க. அண்ணா திமுக ஆட்சியில உதவி கிடைச்சது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததையும் அரசியல் கால் பிடிச்ச காரணமாக நிறுத்தப்பட்டது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்கள் துணையோடு மலரும். திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்க திட்டம் தொடரும். அது மட்டும் இல்ல, இந்த திருமண உதவி திட்டத்தில் தேர்வாகின்ற மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும்.
அதோட கிராமம் நிறைந்த பகுதி, ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, இப்படிப்பட்ட பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அந்த பகுதியிலேயே நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தோம். மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்கு ஒரு அம்மா மினி கிளினிக் திறந்து அந்த அம்மா மினி கிளினிக்ல ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு மிக சிறப்பா அம்மா மினி கிளினிக் நடைபெற்று வந்தது. அங்க இருக்கின்ற ஏழைகளுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டா உடனே அருகில் இருக்கின்ற அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறலாம். அது இந்த அரசுக்கு பொறுக்கல. ஏன்னா இந்த திட்டம் சிறப்பா செயல்பட்டு இருந்தது. இதனால அதிமுக கட்சிக்கு நல்ல பெயர் கிடைச்சிட்டு இருந்தது. அதனால அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அம்மா மினி கிளினிக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசு ரத்து பண்ணி இருக்குது. மீண்டும் உங்கள் துணையோடு அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் தான் ரத்து பண்ணிருக்கிறீங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்த பிறகு நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். நான் சொல்ற ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் அப்படி ஒரு திட்டத்தை ஸ்டாலின் அறிவிச்சிருக்கார். எப்ப நாலு வருஷம் கழிச்சு தான் மக்களுடைய நலனை பற்றி சிந்தித்த முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனா மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது இதற்கு நம்ம ஏழைகளுக்கு நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் பத்தாண்டுல பதினஞ்சு லட்சம் மருத்துவ முகாம் நடத்தி ஏழை மக்களுக்கு உதவி செய்த அரசு அதிமுக அரசாங்கம். நானூத்தி பத்தொன்பது நடமாடும் மருத்துவர்கள் அமைச்சு எங்கேயாவது மக்கள் பாதிக்கப்பட்டா உடனடியா அந்த பகுதிக்கு மருத்துவ குழு சென்று அங்கே ஆய்வு செஞ்சு அவளுக்கு உண்டான சிகிச்சை அளித்து குணமடைய செய்யக்கூடிய அரசாக அதிமுக அரசு இருந்தது. பத்தாண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அந்த பத்தாண்டுல நம்முடைய கிராம பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு ஒரு நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில அம்மா இருந்த காலத்திலிருந்து அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு சுமார் இருநூத்தி ஐம்பத்தி நாலு ஆரம்ப சுகாதார நிலையத்தை திறக்கப்பட்டு அங்கே ஏழை மக்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஏற்கனவே ஆரம்ப சுகாதார நிலையம் இயங்கி வந்தது. அதை தரம் உயர்த்த வேண்டும் என்று மக்களுடைய கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு முழுவதும் நூத்தி அறுபத்தி எட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்தப்பட்டு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக மாற்றி அமைக்கப்பட்டு அங்கு முப்பது படுக்கை கொண்ட வசதி ஏற்படுத்தப்பட்டு அங்கே இருக்கின்ற நோயாளிக்கு நல்ல முறையில் சிகிச்சை அளிக்க மருத்துவர் கூடுதலாக நியமிக்கப்பட்ட அரசு அதிமுக அரசாங்கம்.
அதே போல அம்மா ஊட்டச்சத்து பெட்டகம் கொடுத்தோம். அம்மா குழந்தைகள் நல பரிசு பெட்டகம். ஏழை தாய் பெற்ற அந்த குழந்தை கூட நல்ல சுகாதாரமா நல்ல ஆரோக்கியமா இருக்க வேண்டும் என்பதற்காக அம்மா குழந்தைகள் நல பரிசு பெட்டகம் பதினாறு பொருள் கொண்ட பெட்டகத்தை கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இதையெல்லாம் ஏழை மக்களுக்காக பார்த்து பார்த்து இதையும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு பெற்ற தாய் தன்னுடைய மகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை பெறாத தாய் புரட்சி தலைவி அம்மா பார்த்து பார்த்து நம்முடைய சகோதரிகளுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் நம்முடைய பிறக்கின்ற குழந்தை கூட அற்புதமாக இருக்க வேண்டும் என்று திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதோட இன்றைய தினம் ஸ்டாலின் இது மாதிரி ஒரு விளம்பரத்தால் அடிச்சு வீடு வீடா வந்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கறாங்கல்ல, உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின். நாலா நாலாண்டு காலமாக வீட்டில் இருப்பவரோடு இருந்துவிட்டு இப்பதான் நாலாண்டு கழிச்சு உங்களுடன் ஸ்டாலின் என்று மக்கள்கிட்ட வந்து பார்த்திருக்கிறார். ஆக நாலாண்டு மக்களை பார்க்காத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இதுல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்களுக்கு இருப்பதாக நாலு ஆண்டுகளை ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சு இப்ப அறிவிச்சிருக்கார். இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனை என்னென்ன இந்த விளம்பரத்தாரில் அச்சிட்டு கொடுத்திருக்கிறாங்க. இதை எடுத்துக்கிட்டு அரசு அதிகாரிகள் வீடு வீடா வந்து உங்களை சந்தித்து என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டறிந்து பிரச்சனை தீர்ப்பாங்களாம். நடக்குமா? இது ஏமாற்று வேலை தானே. ஏன் நாலாண்டு காலமாக நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக இந்த முதலமைச்சருக்கு தெரியல என்றால் இவர் ஆட்சி செய்து எந்த லட்சணத்தில் இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இதே போல அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊர் ஊரா போய் ஒரு பெட்டி காட்டினார். வரும்போது ஒரு பெட்டி காட்டினாங்க, அங்கதான் நினைக்கிறேன், பெட்டி காணாமனாரு. நல்ல வேலைக்கு எனக்கு ஞாபகப்படுத்தி இருக்காரு அவர். நாம மறந்தாலும் மக்கள் மறக்கல. ஸ்டாலின் அவர்களே மக்களை ஏமாற்ற முடியாது, அதுக்கு இதுவே சாட்சி. ஆக அவர் ஒரு திட்டம் கண்டா ஒரு பாயை போட்டு அமர்ந்துக்குவார். ஒரு முன்னாடி ஒரு பெட்ஷீட்டை போட்டு அங்க இருக்கிற மக்கள் ஊர் மக்களை எல்லாம் அமர வச்சு அந்த இடத்துல ஸ்டாலின் பேசுவாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, என்ன குறை இருக்குது, அதெல்லாம் ஒரு மனுவா எழுதி நான் கொண்டு வந்த பெட்டி அந்த மாதிரி பெட்டி கொண்டாந்து வச்சிருப்பாரு. அந்த பெட்டியில போடுங்க, நான் பெட்டியை பூட்டு பூட்டி சீலை வச்சு நான் வீட்டுக்கு பத்திரமா எடுத்துட்டு போய் வச்சிருந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சீலை ஒடிச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து பிரச்சனை தீர்க்கிறனால தீர்த்தாரா? எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க பாருங்க. ஒரு படத்துல சதுரங்க வேட்டையில் நினைக்கிறேன், ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசையை தூண்ட வேண்டும். அப்படி மக்களுடைய ஆசையை தூண்டி மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி இப்படிப்பட்ட அறிவிப்புகள்லாம் வெளியிட்டு அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக ஸ்டாலின் மாடல் அரசு ஒரு நாடகத்தை அரங்கேறுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி கிணத்த காணோம் கிணத்த காணோம்னு போட்டிருக்கிறாங்க. அப்படி திமுக கட்சியே காணோம். நீ மக்களுடைய செல்வாக்கு திரு ஸ்டாலின் இழந்து விட்டார், கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்து விட்டார். அதனாலதான் ஓர் அணியில் தமிழ்நாடு, ஓர் அணியில் தமிழ்நாடு அப்படின்னு பெயரை வச்சு வீடு வீடா திமுக கட்சிக்காரர் போய் கதவை தட்டி தட்டி கெஞ்சி நான் கொண்டாந்த உறுப்பினர் படிவத்தில் நீங்க சேர்ந்துக்குங்க சேர்ந்துக்குன்னு கெஞ்சுற காட்சி தமிழ்நாட்டில் பார்க்க முடியுது. அப்படி திமுக உடைய நிலை பரிதாபமான நிலைக்கு போயிட்டது. நல்ல ஆட்சி செஞ்சா தானே உங்க கட்சியில வந்து உறுப்பினர் சேருவாங்க. அதனால இன்னைக்கு வீடு வீடா போய் கெஞ்சிக்கின்ற கட்சி திமுக கட்சி. தமிழ்நாட்டில் எந்த கட்சியாவது உறுப்பினர் சேர்வதற்கு வீடு வீடா கதவை தட்டி கெஞ்சிய சரித்திரம் உண்டா? மக்கள் தானாக வந்து ஒரு கட்சியில உறுப்பினர் சேர்ந்தா தான் அந்த கட்சி வளரும். அப்படி தானாக உறுப்பினர் சேர்க்கக்கூடிய நிலையில இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. இன்றைக்கு திமுக குடும்ப கட்சி ஆயிடுது. திமுக குடும்ப கட்சி, அண்ணா திமுக மக்களுக்காக இருக்கின்ற கட்சி. உண்மைதானே? திமுகவில் அது கட்சியில கார்பரேட் கம்பெனியா மாறி போச்சு. திரு கருணாநிதி அவர்கள் கட்சிக்கு தலைவர், முதலமைச்சராக இருந்தார். அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் இப்ப திமுக கட்சிக்கு தலைவர் ஆயிட்டாரு, அன்றைக்கு முதலமைச்சர் இருக்காரு. அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணி செயலாளர், திமுக இளைஞரணி செயலாளராக வந்துட்டார். பிறகு திருமதி கனிமொழி திரு கருணாநிதியுடைய மகள், அவர் மகளிரணி செயலாளர் ஆயிட்டாங்க. வேற என்ன பதவி பாக்கி இருக்குது? இது மூணு தான் முக்கியமான பதவி. மூணு பதவியும் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், குடும்பத்தை திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்களே இந்த பதவியை பங்கு போட்டுக்கிட்டாங்க. ஆக அது கார்பரேட் கம்பெனி தானே, கட்சி இல்லையா?